என் அன்பு செல்வங்களே, எனக்கு ஒருவரை பிடித்துவிட்டால் அவர்களை சோதிக்க நான் தவறுவதும் இல்லை, அவர்களை விட்டு விலகுவதும் இல்லை. உங்களை எந்த அளவுக்கு பிடித்திருந்தால் நான் சோதனையை தந்திருப்பேன் என்று புரிந்து கொள்ளுங்கள். நான் தரும் சோதனைகள் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்களா இல்லை தோல்வி அடைகிறீர்களா என்பதை காண்பதற்காக அல்ல. எவ்வித சோதனைகள் வந்தாலும் இறுதி வரை நேர்மை தவறாமல் இருக்கிறீர்களா என்பதை காண்பதற்காகவே. நான் தரும் சோதனைகள் உங்களின் பயிற்சிக்காகவும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்பதை தெரிவிப்பதற்காகவும் தான். யார் பிடியிலும் சிக்கிக்கொள்ளாமல் என் பிடியில் இருக்கிறீர்கள் என்பதை நிரூபிப்பதற்கே. நீங்கள் மேற்கொள்ளும் பயிற்சியின் போது மரண விளிம்பிற்கே சென்றாலும் கவலை உங்களுக்கு வேண்டாம். ஏனென்றால் என் கைப்பிடியில் இருக்கும் நீங்கள் எங்கு செல்லும் போதும் நானும் உங்களுடன் தான் வருவேன், உங்கள் பயிற்சியாளராக. மனம் தளர்ந்து விடாதீர்கள். நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள், வெற்றியடைய போகிறீர்கள் என்பது தெரிந்துதான் உங்களை சோதிக்கிறேன். தைரியமாக பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் என்னிடம் பயிற்சியை மேற்கொள்கிறீர்கள் என்றால் நாளை எவ்வித சிரமமும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத சிம்மாசனத்தில் கர்ஜிக்கும் சிங்கமாக அமர்ந்திருக்கலாம். அங்கு உங்களை பாதுகாக்கும் அரணாக நான் இருப்பேன். அதனால் தைரியமாக இருங்கள் என் அன்பு செல்வங்களே.